indian two audio லான்ச்சில் கலந்துக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த படத்தில் நான் ஒரு சின்ன அளவு பங்கு பெற்ற காரணத்தினால ஒரு படத்துக்கு உழைக்க வேண்டிய உழைப்பை ஒரு பாட்டுக்கு உழைக்கக்கூடிய இயக்குனர் சங்கர் சார், தமிழ்நாட்டினுடைய வியாபாரத்தை இந்திய அளவுக்கு அகலப்படுத்துகிறதுல சங்கர் சார் மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது. இந்த பிரம்மாண்டமான இயக்குனர் அந்த படத்தில் இப்போ முத முதல்ல நடிச்சிருக்கேன். அதை தாண்டி கமல் சார் ஏழு பிறப்பு எடுத்து உழைக்க வேண்டிய உழைப்பை ஒற்றை பிறவியில் ஆறு வயதிலிருந்து அழுக்காமல் சளைக்காமல் அடங்காமல் உழைக்கும் ஒரு அற்புத ஒரு கலைஞர். அவருடைய படத்துலையும் இப்போ தான் முத முதல்ல நான் நடிக்கிறேன். ஸோ ஒரு மகிழ்வான தருணம். இந்த இந்த சைடு ஜெயிலர், இந்த சைடு விக்ரம், இந்த சைடு ஜவான், இப்படி முரட்டுத்தனமான வெற்றி படங்களுக்கு பின்னணி இருக்கக்கூடிய தம்பி அனிருத், அந்த வகையில் உலகம் அளவுக்கு தெரிய அறியப்பட்ட சுபாஸ்கரன் சாருடைய தயாரிப்பு, பெரிய அளவு பங்கு அன்பு, ஒரு எளிய மனிதர்கள் இடத்துலேருந்து மேலே வந்த ரவிவர்மனுடைய ஒளிப்பதிவு, இப்படி பன்முக ஆளுமைகள் கொண்ட ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.